Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, அதிசார குரு பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். அது என்னங்க அது அதிசார குரு பயிற்சி பலன்கள் அப்படின்னா, குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப மிதுனத்துல இருக்காரு. மிதுனத்துல இருக்க குரு பகவான் ஏறக்குறைய 45 நாள் கடகத்துக்கு வராரு. கடகத்துக்கு வந்து 45 நாள் அங்க இருந்துட்டு திரும்பி மிதுனத்துக்கே போவார். இததான் வந்து பாத்தீங்கன்னா அதிசார குரு பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அடுத்த வருஷம் குரு பகவான் எந்த பாவத்துல வந்து உட்கார்றாரோ அந்த பாவத்துல இந்த 45 நாள் உட்கார்ந்து அடுத்த வருஷம் நான் இந்த மாதிரி பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்க போறேன். அப்ப அந்த பலன்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க வாழ்க்கையில ஏதாவது பிளான் பண்ணணும்னா பிளான் பண்ணிக்கோங்க அப்படின்றதுக்காக முன்னோட்டமான ஒரு பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். அடுத்த வருஷம் செய்ய போறத முன்னோட்டமா செய்யறாரு. அதாவது ஒரு மெயின் பிக்சர் இருக்கு அப்படின்னா அதுக்கு டீசர் போடுவாங்க பாத்தீங்களா, ப்ரோமோ மாதிரி இந்த பயிற்சி ஒரு ட்ரையல். அடுத்த வருஷம் நான் இந்த பலன்களை கொடுக்க போறேன் அப்படின்றத இந்த வருஷம் ஒரு ட்ரையல் காமிச்சிட்டு போறாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த அதிசார குரு பயிற்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னா, அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியில இருந்து டிசம்பர் மாதம் 3 வரைக்கும் கடகத்துல உச்சம் பெற்று அமர்றாரு. அவரோட உச்ச பார்வைகள் நிறைய நல்லது அப்படின்றத செய்ய போகுது. அதுலயும் அக்டோபர் 18 டு நவம்பர் 11 உச்சமா இருக்காரு. அதே மாதிரி நவம்பர் 11 டு டிசம்பர் 3 வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வக்ரகதி அடைகிறாரு. பட் பியாண்ட் that பலன்கள் எல்லாம் அதே தான், பெருசா கவலை பண்ணுன்றதுல கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்கு, அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். அப்ப இந்த அதிசார குரு பெயர்ச்சி உங்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போது, நேரம் வேஸ்ட் பண்ணாம சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. துளாராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, கடகத்துல உச்சம் பெற்று அமர்ந்திருக்க குரு, இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் உச்சம் பெற்று அமர்ந்திருக்காரு அப்படின் போது துளாராசி அன்பர்கள் நீங்க என்ன தொழில்னாலும் செய்யுங்க. நீங்க ஒரு கன்சர்ன் வச்சு நடத்துறவங்களா இருந்தாலும் சரி, சுய தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, அதை தான் சொன்னேன், ஒரு கன்சர்ன் வச்சு நடத்துறவங்களா இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கன்சர்ன்ல வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வேலை செய்யறீங்க அப்படின்னா உங்களோட திறமையை பாராட்டி, உங்களோட புத்திசாலித்தனத்தை பாராட்டி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்துல அந்த ஆபீஸ்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அது எப்படி வரலாம்? ஒண்ணு இடமாற்றம் செய்யலாம், வேற இடத்துக்கு உங்களை வந்து டிரான்ஸ்பர் பண்ணி அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்க்ரிமெண்ட், ஒரு ப்ரொமோஷன் அப்படி கொடுக்கலாம். ப்ரொமோஷன் கொடுத்து வேற இடத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணலாம், இல்ல இதே இடத்துல ப்ரொமோஷன் கொடுக்கலாம். இப்படி ஒரு ஆதாயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சுயஸ்தாபனம் வச்சு நடத்துறீங்க அப்படின்னா உங்க பிசினஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்ல சூடு பிடிச்சி புது கிளையன்ஸ் வந்து புதுசா ஒரு பிரான்சஸ் எடுத்து இந்த தொழிலோட கூடவே அடிஷ்னலா இன்னொரு தொழில் செய்யறதுக்கு, இந்த தொழிலையும் நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு இப்படி நிறைய பிராப்தம் அப்படின்றது குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பா. பொதுவா குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லார்ட் ஆஃப் 3 and 6, இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப அவன் வந்து 10ஆம் பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின் போது உங்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுப்பா அப்படின்றது சொன்னேன். அதுக்கும் மேல குரு பகவானுடைய உச்ச பார்வை, உச்ச குருனோட உச்ச பார்வை 2, 4, 6 இந்த 3 பாவங்களை பாக்குது. 2ஆம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குருனோட உச்ச பார்வை, குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், மகிழ்ச்சி, குடும்பத்துல உங்களுக்கு செல்வாக்கு செல்வாக்கு எல்லாமே அதிகரிக்குங்க. அதுக்கும் மேல குடும்பத்துல திடீர் தனப்பிராப்தி அப்படின்றது வரும். திடீர் தனப்பிராப்தி அப்படின்னு லாரி வச்சு அள்ளுற அளவுக்கு வரல அப்படின்னாலும் செலவுக்கு ஏத்த மாதிரி வருமானம் அப்படின்றது இருக்கும். வருமானம் கம்மியாகி செலவு மிச்சமாகுது, அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படாது. செலவை விட அதிகம் வருமானம், செலவு போய் கையில 10 ரூபாய் மீத்துற மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்றது ஏற்படும். இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, சுக தாயார் ஸ்தானத்துல குருனோட பார்வை. என்னோட கம்ஃபர்ட் அதிகரிச்சிருச்சுங்க. எப்படி அதிகரிச்சிச்சு? நான் வந்து 2 வீலர் வச்சிருந்தா டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு இருப்பேன். 1 மணி நேரம் டெய்லி நான் ஆஃபீஸ்க்கு போகணும். இப்ப நான் கார் வாங்கிட்டேன், அதே 1 மணி நேரம் தான், ஆனா கம்ஃபர்டா போறேன். இந்த மாதிரி என்னோட கம்ஃபர்ட் அதிகரிக்குது. எங்க அம்மா நிறைய வசதி வாய்ப்பு எல்லாமே இருக்கு, என் கூட பேசாம இருந்தாங்க. ஏன்னா நான் எங்க அம்மாக்கு விருப்பம் இல்லாத பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன், எங்க அம்மாக்கு விருப்பம் இல்லாத பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன். அதனால எங்க அம்மாக்கே மேல ரொம்ப ஆசை, ஒரே முட்டை நொந்து போயிட்டாங்க. இப்ப எங்க அம்மானோட ஒரு சவகாசமே இல்லாம நான் டெய்லி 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 வருத்தப்படுறேன். இப்ப இந்த காலகட்டம் என்னாச்சு, எங்க அம்மா வந்து மனசு மாறி, அடவிடு நம்ம பிள்ளை நம்ம பையன் என்னத்தை கோச்சிட்டு அப்படின்னு என் கூட வந்து நல்லா சந்தோஷமா பழகுறாங்க. அதனால நான் ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா பிளஸ்டா கம்ஃபர்டா ஃபீல் பண்றேன். இப்படி அமையும். அதே மாதிரி ருணரோக சத்ருஸ்தானாதிபதி ருணரோக சத்ருஸ்தானத்தை உச்சமா பாக்குறாரு, உச்ச பார்வை பாக்குறாரு. அப்ப துளாராசி அன்பர்கள் நோயில இருந்து விமோச்சனம், கடன்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு விமோச்சனம், எதிரிகள் கிட்ட இருந்து ஒரு விடுதலை அத்தனையும் கிடைக்கும். பெருமளவு கடனை அடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். கடன் அடைக்கிறதுக்கு எப்படிங்க வருமானம் வரும் அப்படின்னா, ஒண்ணு பிசினஸ் டெவலப் ஆகலாம், வருமானம் வரலாம். இல்ல எங்களுக்கு பூர்வீக சொத்து பத்து இருக்கலாம், அந்த சொத்து வியாபாரம் ஆகலாம், அதனால வருமானம் வரலாம். இல்ல பிள்ளைங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கலாம், அதனால வருமானம் வரலாம். ஆக ஏதோ ஒரு விதத்துல வருமானம் அப்படின்றது வரும். அந்த கடனை நம்ம அடைப்போம், கடனை அடைக்க ஆரம்பிப்போம், கடனை அடைச்சு முடிச்சுடுவோம் அப்படின்னு சொல்ல அடுத்த 2 வருஷத்துக்குள்ள சாலிடா கடனை அடைச்சு முடிச்சிடுவீங்க. ஆக துளாராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கும் மேல இந்த குருனோட உச்ச பார்வை வக்ரம் பெற்ற சனி மேல இருக்காரு. சனி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பொசிஷன்ல தான் இருக்காரு. இருந்தாலும் ரோக சனியா இருக்காரு. இருந்தாலும் அவரோட வக்ர பார்வையில இருந்தும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விடுதலை. ஏன்னா குருனோட 9ஆம் பார்வை உச்ச பார்வை சனி மேல பதியுது. சனி ஆல்மோஸ்ட் வக்ரகதி அறிஞ்சதால அவரோட வக்ர பார்வை நல்லிஃபை ஆயிடுது அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே ஒரு எக்ஸ்ட்ராடினரி பெனிஃபிட் அப்படின்னு சொல்லலாம். ஆக தொழில் குரு துளாராசி அன்பர்களுக்கு என்ன பண்ண போறாரு? தொழில்ல கண்டிப்பா மேன்மை முன்னேற்றம் அப்படின்றத கொண்டு வர போறாரு. ப்ராப்பரா ஓடுறீங்க, ப்ராப்பரா உழைக்கிறீங்க அப்படின்னா தொழில் வந்து கண்டிப்பா டெவலப் ஆகும். ஒரு பெரிய லெவல்லையானாலும் டெவலப் ஆகலாம், ஒரு சின்ன லெவல்லையானாலும் டெவலப் ஆகலாம், ஆனா கண்டிப்பா டெவலப் ஆகும் அப்படின்றத மறந்துடாதீங்க. இந்த காலகட்டத்தை ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, குரு அதிசார பயிற்சி பலன்கள், இது கோச்சார பலன்கள், இது பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, நான் வந்து பாருங்க தொழிலை மாத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன், புதுசா ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன், வெளிநாட்டுக்கு டிரான்ஸ்பர் ஆகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வெளிநாட்டுல, அதாவது நான் வந்து ஃபாரின்ல தான் ஆல்ரெடி வேலை செஞ்சிருந்தேன், இப்ப கல்ஃப் கண்ட்ரீஸ்ல செஞ்சேன். நான் வந்து பாத்தீங்கன்னா வேற கண்ட்ரி, இப்ப யூஎஸ்க்கு வந்து டிரான்ஸ்பர் ஆகலாம்னு நினைக்கிறேன். யூஎஸ்ல வேலை செஞ்சுட்டு இருக்கேன், கல்ஃபுக்கு மாத்தலாம்னு நினைக்கிறேன். அப்ளை பண்ணியிருக்கேன், வேலையும் கிடைக்கிற மாதிரி இருக்கு. பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் அப்ளை கிடைச்சிருக்கு, போலாமா?
ரெண்டாவது திருமணத்துக்கு நான் வந்து வரன் தேடிட்டு இருக்கேன், ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கலாமா, நல்லபடியா அமையுமா? ஃபர்ஸ்ட் திருமணம் வந்து டிவோர்ஸ் நோக்கி போகுது, டிவோர்ஸ் கிடைச்சிடுமா, அவங்களால பிரச்சனை வருமா? இந்த மாதிரி பல குவரிஸ் உங்களுக்கு இருக்கும் இல்லைங்களா? அந்த பல பிரச்சனைகளுக்கு தீர்வு என் ஜாதகம் தான் இல்லையா? அப்ப அந்த ஜாதகத்தை நாங்க அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.